Tube Tamil வணக்கம். உக்ரைன் பிரச்சனையில் அமெரிக்கா விலகிவிடுமாக இருந்தால் ஐரோப்பா இருள் காலத்தை நோக்கி நகர வேண்டி வரும் என்று சர்வதேச விவகார நிபுணர்கள் கூறியிருக்கும் மிக நீண்ட ஆதாரங்களை கொண்ட சர்வதேச கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. உங்களுக்காக எளிமையான வடிவில் இது தரப்படுகின்றது. ஐரோப்பாவினுடைய எதிர்காலத்தை கண்ணாடி வைத்து பார்ப்போமாக இருந்தால் அது இருள் நிறைந்ததாக இருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எதற்காக இருள் நிறைந்ததாக இருக்கின்றது என்ற கேள்விக்கான பதில், ஐரோப்பிய தலைவர்களினுடைய வளவளா பேச்சு முதலாவது குறைபாடு. இரண்டாவது பெரிய குறைபாடு, அவர்கள் பாசாங்குத்தனமாக நடந்து கொண்டார்கள். மூன்றாவது குறைபாடு, அவர்கள் சரியாக திட்டமாக எங்களுக்கு இதுதான் வேண்டும் என்று அழுத்தமாக கோடிட்டு நேர்த்தியாக பேசவில்லை. இந்த மூன்று பெரும் தவறுகளுமே இன்று ஐரோப்பாவை மறுபடியும் இருட்காலத்திற்குள் தள்ளுகின்ற ஓர் இடமாக மாறப்போவதாக சுட்டிக்காட்டுகின்றார்கள். இதற்கு யார் காரணம் என்ற கேள்விக்கு அவர்கள் பதில் தரவில்லை. ஒரே காரணம், இன்றைய இளைய தலைமுறையினரை சரியான முறையில் அரசியல் மயப்படுத்தாமல் வெற்று கவர்ச்சிகளுக்கு வாக்களித்த மக்களே இதற்கு பொறுப்பு என்பதை அவர்கள் சொல்ல தவறியிருக்கின்றார்கள். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் சில விடயங்களில் கவனமாக இருக்கின்றார். முதலாவது, சட்ட முரணாக சர்வதேச சட்டங்களை ஏற்றுக்கொள்ளாமல் தானே சர்வதேசம் என்று தப்பான முடிவு செய்து கிரிமியா குடாவை ரஷ்யாவிற்கு எழுதி கொடுக்கின்ற வேலையை இரவு பகலாக எழுதி கொண்டிருக்கின்றார். இரண்டாவதாக அவர் செய்து கொண்டிருக்கும் வேலை, கிரிமியா குடாவுடன் அவர் நின்றுவிடப் போவதில்லை. அவருடைய அடுத்த திட்டம், உக்ரைனிடமிருந்து ரஷ்யா கைப்பற்றிய இருபது வீதமான நிலப்பரப்பையும் ரஷ்யாவிற்கே எழுதி கொடுத்து விடுவதற்கும் அவர் முயற்சி எடுத்திருக்கின்றார். இந்த இரண்டையும் அவர் செய்வதற்கான காரணம் என்ன? இந்த விவகாரத்தில் அவர் அமெரிக்காவை கொண்டு வந்து உள்ளே நுழைக்க விரும்பவில்லை. சரியான தருணம் வருமாக இருந்தால், ரஷ்யா யுத்த நிறுத்தத்திற்கு இணங்க மறுக்குமாக இருந்தால், அதேவேளை உக்ரைன் இவ்வளவு இழப்புகளையும் ஏற்று அமைதி காண மறுக்குமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் மூட்டையை கட்டிக்கொண்டு வெளியே போய்விடுவார். டொனால்ட் ட்ரம்ப் மூட்டையை கட்டிக்கொண்டு வெளியே செல்ல வேண்டும் என்பதுதான் ரஷ்ய அதிபரனுடைய ஒரே கனவு. இதனால் தான் நேற்று அவர் இருநூறு ஏவுகணைகளை உக்ரைனினுடைய தலைநகர் நோக்கி ஏவினார். ஓர் ஏவுகணையின் விலை பத்து மில்லியன் டாலர்கள். ஆகவே ரஷ்ய அதிபர் இதை செய்ததற்கான காரணம், கல்லறிய காகம் பறக்கும் என்று அமெரிக்காவை விரட்டியடித்து ஐரோப்பாவை தனிமைப்படுத்தி அடுத்த கட்ட வேட்டைக்காடாக ஆக்குவதற்கான முடிவுதான். ஐரோப்பா இந்த முடிவை சந்திக்குமாக இருந்தால் மிகப்பெரிய இழப்பை சந்திக்கும், பெருமளவிலான மனித இழப்புகள் ஏற்படும். கொரோனா காலத்தில் இழந்ததை விட பெரிய இழப்பை சந்திக்க வேண்டி வரும்.
இந்த விடயத்தை கைக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஐரோப்பா உக்ரைனுக்குள் இறங்க வேண்டும். ஐரோப்பா எப்படி உக்ரைனுக்குள் இறங்க வேண்டும்? அமைதி படையாக இறங்கி பயனில்லை. ஐரோப்பா முற்றுமுழுதான போர் சன்னதமாக இறங்கி ரஷ்யாவை நேருக்கு நேர் சந்திக்க வேண்டும். சந்திக்க பலம் இருந்தால் தடுக்கலாம், இல்லையேல் இந்த விவகாரத்தில் ஐரோப்பா இருள் காலத்தையே சந்திக்கும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். செய் அல்லது செத்து மடி. இதில் முதலாவது கருத்தை கூறியிருப்பவர் மார்க் கெலேட்டி, ரஷ்ய விவகாரம் தொடர்பாக பல புத்தகங்களை எழுதிய அறிஞர். நேட்டோ ரஷ்யா பாதுகாப்பு உளவு பிரிவுகள் தொடர்பான கட்டுரைகளை பெருந்தொகையாக எழுதியவர், பெருந்தொகையான புத்தகங்களை வெளியிட்டவர். இந்த நிலை தொடருமானால் செல்லும் வழி இருட்டு என்று தலையங்கமிட முடியாது, இருட்டிலும் இருட்டு கும்மிருட்டு என்று அவர் கூறுகின்றார் ஐரோப்பாவை பார்த்து. இரண்டாவது, சதாம் ஹவுஸை சேர்ந்த பிரபல ஐரோப்பிய ரஷ்ய விவகார நிபுணர் கெய்ர் கில்ஸ் எழுதிய கட்டுரையும் அத்தோடு இணைவுபட்டிருக்கின்றது. இது ஐரோப்பாவினுடைய ஒரு மோசமான பக்கம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அமெரிக்கா மட்டும் வெளியேறுமாக இருந்தால் ஐரோப்பா மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிவிடும் என்று அவர் சுட்டிக்காட்டுகின்றார். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று புட்டினை பார்த்து தாக்குதலை நிறுத்து, இது சரியான டைமிங் இல்லை என்று கூறியிருந்தார். இதனுடைய கருத்து, டொனால்ட் ட்ரம்ப் நேற்று புட்டினுடன் பேசியது ஒருவாறு, இன்று புட்டினுடன் பேசுவது ஒருவாறு. எனவே அவர் நிலையான கொள்கை உள்ள அரசியல் தலைவராக இல்லை என்பது இந்த நிபுணரனுடைய கருத்தாக இருக்கின்றது. மேற்கு ஐரோப்பா இந்த இடத்தில் அமெரிக்கா தான் நம்பர் ஒன் என்கின்ற அமெரிக்க முதன்மை வாதத்தை ஏற்றுக்கொண்டால் மட்டும் அமெரிக்கா தொடரும். இல்லை ஐரோப்பா தான் முதலாவது என்று கருதினால் அமெரிக்கா இந்த குளத்தில் நீச்சல் அடிக்க வேண்டிய தேவையில்லை, விட்டு பார்க்கலாம் என்றே நினைக்கும். இந்த விவகாரத்தில் மிகப்பெரிய ஆபத்து அமெரிக்கா விலகுவதும் உக்ரைனுக்கான உதவியை நிறுத்துவதும் ஆகும். எனவே அந்த இடத்தில் அமெரிக்காவிற்கு பதிலான பணத்தை கொடுப்பதற்கு இந்த விவகாரத்தில் மிகப்பெரிய ஆபத்து அமெரிக்கா விலகுவதும் உக்ரைனுக்கான உதவியை நிறுத்துவதும் ஆகும். எனவே அந்த இடத்தில் அமெரிக்காவிற்கு பதிலான பணத்தை கொடுப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் சரியான உறுதியாக இருக்கின்றதா என்றால், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இரண்டு அணி இருக்கின்றது. ஒன்று ஆக்டிவ் அணி, இன்னொன்று பேசிவ் அணி. ஆக்டிவ் அணி போன்ற ஆக்டிவ் அணியில் இருக்கின்ற நாடுகள் படைகளையும் உதவிகளையும் அனுப்ப தயாராக இருக்கின்றன. பேசிவ் அணியில் இருக்கின்ற இத்தாலி, ஹங்கேரி போன்ற நாடுகள் அமைதியாக இருந்து தங்களை காப்பாற்றி தங்களுடைய பொருளாதார வளத்தை எப்படி மேம்படுத்தலாம் என்று சிந்திக்கின்ற காரணத்தினால் ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பு குறித்து அவர்களுக்கு பெரிய அக்கறை இல்லாமல் இருப்பது ஐரோப்பாவின் மிகப்பெரிய பலவீனமாக இருக்கின்றது. ட்ரம்பின் திட்டத்திற்கு உக்ரைன் மறுக்குமாக இருந்தால் உக்ரைனுக்கு எந்த விதமான சமாதான அக்கறையும் இல்லை என்று ட்ரம்ப் வெளியேறுவார். உக்ரைனும் அளவுக்கு அதிகமாக எதிர்பார்க்கின்றது. ரஷ்யா முற்றாக வெளியேற வேண்டும், கிரிமியா கூட தன்வசமாக வேண்டும், நேட்டோவில் இடம் வேண்டும், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இடம் வேண்டும். இந்தளவு விவகாரத்தில் ஒன்றை கூட வழங்க முடியாத இடத்தில் தான் இன்று உக்ரைன் இருக்கின்றது. போரை தொடர விடுவாராக இருந்தால் உக்ரைன் கலாப்ஸ் ஆகி முற்று முழுதாக தோல்வியடையும் நிலைதான் வரும். உக்ரைனினால் தொடர்ந்து போரை நடத்த முடியாது என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அமெரிக்காவை பொறுத்தவரையில் தான் சொல்வதெல்லாவற்றிற்கும் இணங்கினால் பாதுகாப்பு கியரண்டி உண்டு. ஆனால் உக்ரைனுக்குள் அமெரிக்க படைகள் வராது. அதேவேளை உக்ரைனுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே உறவு நலமாக இருக்கின்றதா, உக்ரைனுக்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே நலமாக இருக்கின்றதா என்றால் உக்ரைனும் ஐரோப்பாவும் கரைசலான ஒரு நல்லுறவை கொண்டவர்களாக இல்லை. மேலும் ஐரோப்பா இந்த விவகாரத்தில் ஈடுபடுவது சிரமம். ஏனென்றால் உக்ரைன் போர் நடத்தி கொண்டிருக்கின்ற பிராந்தியத்தில் சர்வதேச சட்டங்கள் செத்து போன ஒன்றாக இருக்கின்றது. கையில் சரியான சட்டம் இல்லை மேசையில் வைத்து பேசுவதற்கு. மூன்று, சர்வதேச கியரண்டி இல்லை. நான்கு, இதுதான் சரி என்று சொல்லுவதற்கு ஆதாரபூர்வமான ஆவணம் இல்லை. சோவியத் உடைந்த பின்பு உருவான நாடுகளுக்கு சட்டம் ஏது நீதி ஏது என்று ரஷ்யா நினைக்கின்றது. மேலும் ரஷ்ய அதிபர் புட்டின் கோபமாக இருக்க காரணம் புட்டினுடைய பிரச்சனையை ஐரோப்பாவுடன் பேசி தீர்க்க முடியவில்லை. ஆனால் உக்ரைன் பிரச்சனை ஐரோப்பாவினுடைய பிரச்சனை. இப்பொழுது புட்டின் அமெரிக்காவிற்கு சென்றிருக்கின்றார் பிரச்சனையை தீர்ப்பதற்கு. அவர் சாவியை தொலைத்த இடம் ஐரோப்பாவில் இருக்க அமெரிக்காவில் இருக்கின்ற வெளிச்சத்தில் சாவியை தேடிக்கொண்டிருக்கின்றார் புட்டின். சாவி கிடைக்குமா? கிடைக்காது என்பதுதான் நிதர்சனம். மேற்கு நாடுகள் ஒன்றாக உறுதியாக நின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நாடுகளுக்காக எழுதப்பட்ட சட்டத்தை மீறுகின்றீர்கள் என்று பலமாக நிற்பதற்கு மேற்கினுடைய இளம் தலைவர்களினுடைய தகுதி ஈனம் காரணமாக இருந்திருக்கின்றது என்பதை அவர்கள் சொல்லாமல் இருக்கின்றார்கள். ஆனால் அதை படிக்கின்ற பொழுது நமக்கு தெரிகின்றது. மேலும் அவர்கள் சொல்லுகின்றார்கள், உக்ரைன் இந்த பிரதேசங்களை எல்லாம் விட்டு கொடுத்து தப்பி பிழைப்பதை விட மாற்று தீர்வில்லை, அப்படி தப்பி பிழைத்தால் இதையாவது காப்பாற்றலாம், இல்லையே எதையுமே காப்பாற்ற முடியாது. முதலாவது உக்ரைனால் இனி போர் புரிய முடியாது. உக்ரைனுக்கு அமெரிக்க உதவி இல்லாவிட்டால் நாட்டில் சம்பளங்களை கூட வழங்க முடியாது. ஐரோப்பா உண்மையில் உக்ரைனுக்கு உதவ வேண்டுமாக இருந்தால் ஐரோப்பா பெருமிழப்பை சந்தித்து தன்னுடைய தலைமுறையை இழக்கப் போகின்றதா உக்ரைனுக்காக, இல்லை அமைதியாக இருக்க போகின்றதா? இதுதான் இப்பொழுது தராசில் இருக்கின்ற முடிவு என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஐரோப்பிய தலைவர்கள் உறுதியான முடிவெடுக்க வேண்டும். நீங்கள் சாவதற்கு துணிந்து விடுவீர்களாக இருந்தால் ஐம்பது வீதமான வெற்றி உங்களுக்கு கிடைத்துவிடும் என்ற புத்தகத்தை ஐரோப்பியர்களே எழுதிவிட்டு அதே புத்தகத்தை அவர்களே படிக்காமல் இருக்கின்றார்கள். ஔவையாரும் திருவள்ளுவரும் எழுதியதை பார்த்துவிட்டு படிக்காமல் இருக்கின்ற பெரும்பான்மையான தமிழினம் போல ஐரோப்பிய தலைமுறையும் இருப்பதே இன்றைய நிலைக்கு காரணமாக இருக்கின்றது என்பது இதனுடைய தொகுப்புரையாகும். இணைந்திருங்கள், மேலும் பல சூடான ஆய்வுகள் வரும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.